சொல்ல சொல்ல தெரியாத சொரண கட்ட பேய்டா. வாக்கி சொல்ல தெரியாத வழக்கம் கட்ட சாமிடா.
வா, வா, வந்து சொல்லு.
உடம்ப கிறுக்கி சொல்ல தெரியாத கூறு கட்ட பேய்டா. உடம்ப குலுக்கி சொல்ல தெரியாத கூறு கட்ட பேய்டா. சொல்ல சொல்ல தெரியாத நீ சொரண கட்ட பேய்டா. டேய், உன்னை நம்பி நாங்க கிளறி ஓட்டுனோம்டா.
ரோசம் இல்லையா?
ஆனா தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட்டுடுவேடே. ரோசம் வரல, ரோசம் வரல உனக்கு, ரோசம் வரல உனக்கு.
ரோசம் இல்லையா? வா. ஏய்,
யாரு ரோசம் இல்லையா? வந்தது யாரு?
அந்த யாரு?
வந்தது யாரு?
பேர் என்ன?
வந்தது யாரு?
பேர் என்ன?
நீ யாரு?
பேர சொல்லு.
நீ யாருப்பா? யாரு நீ யாரு? ரோசம் வரல உனக்கு? யாரு நீ யாரு?
ஆ?
வந்தது யாரு?
பேர சொல்லு.
உன் திருநாமம் என்ன?
பேர் என்ன?
உன் பேர் என்ன?
ஆ?
சொல்ற தங்கம்மா சொல்லு, உன் பேர் என்ன?
சொல்லு, சொல்லிடுவேன்.
உன் பேர் என்னப்பா?
ஆ? பேர் என்ன?
உன் பேர் என்ன? என்ன பேர் வச்சாங்க உனக்கு நாட்டுல?
ஆ? பேர் வைக்கலையா?
பேர் வைக்கலையா?
ஆ?
பேர் வைக்கலையா உனக்கு?
சாமி தானே?
பேய் வந்துருச்சா?
சாமியா பேய்?
ஏய் பேய், ஏய் பேய்டா.
சாமி தானே?
யாரு பாரு?
சாமியா பேயா?
யாரு நீ? யாரு நீ?
ஆ?
யாரு? பேய் தானே?
பேயா?
பேய் எப்படி வரும் தெரியுமா?
பேயா சாமியா?
ரோட்டில அடிவட்டி செத்த வைடா, கயறு ஓட்டு தொங்குன வைடா. பேயா இருந்தா பேரு சொல்லாது, சாமியா இருந்தா பேராதேன்னு சொல்லுடா. வந்தது யாருடா?
பாட்டு ரெண்டு ஓட ஓட போனோம்.
வந்தது ஏய் கழுத்தை இறுக்கி செத்தவை எப்படி பேர் சொல்லு? நாண்டு கட்டி தொங்குனவை எப்படி பேர் சொல்லு? நான் கருத்தவைய ஏன் உனைய நாங்க கிடமாட்டி கண்டுன்னு நினைச்சமுடா. ஏ பெரிய கருப்பு சாமி, நீ சிந்து மாட்டு கண்டா இருக்க, உன்னை கிடமாட்டு கண்டுன்னு நினைச்சேன். ஆனா பைக்குடி பட்டியில என் பாட்டை வளர்த்தது சிந்து மாட்டு கண்டா போச்சு. ஏ காமாட்சி, முளைக்காத விதையா இருக்க, நீ ஏர்விடா நாத்தா இருக்க. காமாட்சி காய்க்காத மரமா இருக்க, கவுரு ஓடா மேனியா இருந்தா எப்படி வரணும்? கட்டி மறிக்க பெரிய சாமி ஆளு இல்லப்பா, அது கட்டிக்கு அடங்காத. கருப்பேன் கட்டிக்கு அடங்க மாட்டேன்.
ஆமா.
பொன்னழகியே ஆத்தாளா பொன்னழகி. ஏ பொன்னம்புலாதி நாடு புதுக்கோட்டை ஜில்லா.
ஆமா.
நாள் போட்ட விதி நெச்சமுக்கு பூமி. பச்சை தண்ணியில விளக்கு எரியும்டா.
ஆமா.
பெத்தாளாம் பொன்னழகி போட்ட சாம்பலி மங்காம. அள்ளி போட்ட சம்ப மங்காம. ஏ சொல்லி போட்ட சம்ப மங்காம. ஏ காமாட்சி, உன் மச்சன் எந்த மச்சன்? சொந்த மச்சன். காமாட்சியோட என்னடா? ஏ வந்த குதிரைக்கு பேருதே என்னப்பா? என் குதிரை மேல வந்தது யாருப்பா? ஏய், வந்தது யாரு? உன் பேர் என்ன?
பேர் என்ன?
உன் பேர் என்ன?
ஆ?
பேர் என்ன உன் பேரு? பேர் சொல்லு. எப்படி கூப்பிட சொல்ற? எப்படி கூப்பிட சொல்ற உன்னைய? ஏய், ஏய், ஆடு மாடுன்னு கூப்பிடவா? ஆடு மாடுன்னு கூப்பிட சொல்றியா? உன் பேர் என்ன?
ஆ,
உன் பேர் என்ன? கோவம் மட்டும் வருதுல, உன் பேர் என்ன? உன்னை எப்படி அழைக்க சொல்ற? மரமே செடியே கொடியே வாம்மா. என் செடி மேல கொடி வளர. ஏ அங்க கோவாத பழுத்திருக்கு. ஏய் கோம்ப மலை குயிலடைய. சில குயிலுகளையும் முன்னே என் கருப்பனையும் காமாட்சியும் கூட வர காணோம்டா. ஏ அழகர் மலையோர அல்லி பூத்திருக்க. அங்க ஆனை வந்து தானடைய. ஆனை நடையும் முன்னே காமாட்சியும் கருப்ப அடப்பாம்ப காணோம்டா. பெத்தாளாம் காமாட்சி. களமா போடு கல்ல விட்டு அந்த ரெட்டை கல்லு சாய்மானமா. என பெத்தாளாம் காமாட்சி. அந்த ஓல பரிசலில வந்தது உண்மையா இருந்தா, ஏ மூங்கி வன காமாட்சி முதலாளி கனவுடா.